பலாப்பழம் சாப்பிடுறது. பலாப்பழம் அவ்வளவு முக்கியமா? ஆஹ் இளநீ நுங்கு அளவுக்கு இது என்ன பண்ணுது அப்படின்னா, இருக்கிற பழங்கள்லயே இது வந்து த குவீன் ஆஃப் ஃப்ரூட்ஸ்ன்னு நான் சொல்லணும். ஆஹ் என்ன அப்படின்னு சொன்னா, ஜென்ரலா வந்து ரத்தம் டெஸ்ட் எடுப்பீங்க. ரத்தம் டெஸ்ட் எடுக்கும்போது கொலஸ்ட்ரால் சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பு எல்டிஎல் கொலஸ்ட்ரால் கூட இருக்கும். ரத்தத்துல ஹோமோசிஸ்டைன் அப்படின்ற ஒரு அமினோ ஆசிட் வந்து ரொம்ப கூட இருக்கும். இந்த ஹோமோசிஸ்டைன் கூட இருந்தா டாக்டர் என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு வந்து ஹோமோசிஸ்டைன் கூட இருந்தா அங்கங்க பிளட் கிளாட் ஆயிரும், உங்களுக்கு வந்து பிளாக் வரும், ஹார்ட் அட்டாக் வரும், ஸ்ட்ரோக் வரும்னு சொல்லுவாங்க. இந்த ரத்தத்துல உள்ள ஹோமோசிஸ்டைன் ஏன் கூடுதுன்னா, vitamin B six, B twelve, folate இந்த மூணு சத்துக்கும் குறைபாடு இருக்கிறனால தான். இந்த ஹோமோசிஸ்டைன் ரத்தத்துல குறைக்கக்கூடிய ஒரே உணவுப் பொருள் பலாப்பழம். பலாப்பழம் சாப்பிட்டா ரத்தத்துல உள்ள ஹோமோசிஸ்டைன் குறைஞ்சு, அண்ட் இதுல பி சிக்ஸ் பி டுவெல் ஆப்வியஸா ரொம்ப கூட இருக்கு, விட்டமின் சி நிறைய இருக்கு. விட்டமின் சினாவே நம்ம புளிப்பு ஐட்டம், லெமன் அந்த மாதிரி தான் யோசிப்போம். கொடுக்காப்புளிக்கு அப்புறம் இனிப்பான பழங்களை பலாப்பழத்துல விட்டமின் சி அதிகமா இருக்கு. இந்த பலாப்பழம் சாப்பிடும் போது ரத்தத்துல ஹோமோசிஸ்டைன் குறையறது இல்லாம பொட்டாசியம் இதுல நிறைய இருக்கிறதுனால பிபி குறையுது. எல்டிஎல்னு சொல்லக்கூடிய லோ டென்சிட்டி லிப்போப்ரோட்டீன், அதாவது அந்த கொலஸ்ட்ரால் என்னன்னா ஆப்பிள் மேல வேக்ஸ் தருவாங்க வேக்ஸ் தருவாங்க நம்ம கேள்விப்பட்டிருப்போம். மெழுகு மாதிரி இருக்கும். ரத்த குழாய்கள் அப்படியே மெழுகு மாதிரி பிசுக்கு பிசுக்குன்னு இந்த கொழுப்பு போய் ஒவ்வொரு உறுப்புகளையும் படிஞ்சு அந்த ரத்த குழாய்களை படிஞ்சு அடைப்பு ஏற்படுதுல. இது என்ன பண்ணும், போய் ஒவ்வொன்றையும் கொட்டி அந்த ரத்த குழாய்களை ஃபுல்லா சுத்தம் பண்ணி கையால் இப்படி கிளீன் பண்ற மாதிரி கிளீன் பண்ணி லிவருக்கு கொண்டு வந்து எல்லா கெட்ட கொழுப்பையும் சேர்த்திரும், அது அங்கிருந்து வெளியேற்றிரும். ஸோ பலாப்பழம் சாப்பிட்டா ஹார்ட் அட்டாக் வராது, கொலஸ்ட்ரால் குறையும், ஸ்ட்ரோக் வராது. நீங்க பால்ல வெள்ளைப்பூண்டு பால் கொதிக்க வச்சு குடிச்சா கூட வேர்வை நாற்றம் வரும், இல்ல உங்களுக்கு வந்துட்டு அல்சர் வரலாம், எல்லாமே வரலாம். பட் பலாப்பழம் நம்மளுக்கு இது வந்து நேற்று நான் படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒரு ஒரு மாதமா இதை பத்தி நான் ஆய்வு, ஏன்னா பலாப்பழம் சீசன் ஆரம்பிச்சு ஆல்மோஸ்ட் பிப்ரவரிலேருந்தே ஸ்டார்ட் ஆயிருச்சு. பட் இன்னும் ரெண்டு மாசம் தான் இருக்கு. நான் கடைசி நேரத்துல இந்த வீடியோ போடுறேன்னு நினைக்காதீங்க. மூன்று மாதங்கள் நான் அவ்வளோ ஜேர்னல்ஸ் அவ்வளோ புக்ஸ் எடுத்து படிச்சேன். அமெரிக்கன் ஹார்ட் ஃபவுண்டேஷன்ல வந்துட்டு ஜாக் ஃப்ரூட் சாப்பிட்டால், இந்த பழங்கள் சாப்பிட்டா பிபி குறைஞ்சி கொலஸ்ட்ரால் இல்லாம ஆயிட்டு, கெட்ட கொழுப்பு இல்லாம ஆகி நல்ல கொழுப்பு கூடி heart attack cholesterol heart attack ஸ்ட்ரோக்கும் வராதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது மட்டும் தானா அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, சில பழங்கள் வந்து சாப்பிட்டா சர்க்கரை கூடும், சில பழங்கள் சாப்பிட்டா சர்க்கரை குறையும். அதாவது ஒரு பழத்தோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் வச்சுதான் அந்த பழம் வந்து சர்க்கரை வியாதி வருமா வராதான்னு சொல்லலாம். சில பழங்களுக்கு கிளைசிமிக் இண்டெக்ஸ் கூட இருக்கும், சிலதுக்கு கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறைய இருக்கும். ஆனா பலாப்பழத்துக்கு கிளைசிமிக் இண்டெக்ஸ் நியூட்ரல். இது சாப்பிட்டா சர்க்கரை கூடவும் செய்யாது, குறையவும் செய்யாது. இது சாப்பிட்டா உங்களுக்கு ஆரோக்கியத்துக்கு நல்லது. ஏன் அப்படி சொல்றேன்னா, சர்க்கரை வியாதிக்காரங்க, கிட்னி ஃபெயிலியர் பேஷண்ட்ஸ் மட்டும் தான் பலாப்பழம் சாப்பிடக்கூடாது. ஏன்னா இதுல பொட்டாசியம் நிறைய இருக்கு. அவங்கள தவிர மித்த எல்லாரும் பலாப்பழத்தை நிறைய சாப்பிடலாம். உங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியான ஆச்சரியமான ஒரு விஷயம் சொல்றேன். நான் தினம் ஒரு தண்ணின்னு வீடியோ போட்டேன். அதுல அடுத்த தண்ணி வந்து பலா இலைய வந்து சுடுதண்ணிக்குள்ள போட்டு கொதிக்க வச்சு குடிக்கிற தண்ணி. நீங்க நம்புறீங்களா? ரெண்டாயிரத்தி பதிமூணுல மிகப்பெரிய ஒரு ஆய்வு நடந்திருக்கு. அதுல எலிகளுக்கு இந்த பலா இலைய கொதிக்க வச்சு தண்ணிகள் கொடுக்கும் பொழுது சுகர் இல்லாம ஆயிருக்கு. கொய்யா இலையை கொதிக்க வச்சு குடிச்சா நாற்பத்தஞ்சு நாள் சுகர் இல்லாம ஆகும்னு சொன்னல, அதை விட ஆயிரம் மடங்கு பெனிஃபிட்ஸ் நம்ம பலா இலைக்கு இருக்கு. இந்த பலா இலையை வந்துட்டு சர்க்கரை வியாதி உள்ள இருபது பேர் டயட்ல இருக்க சொல்லி, எக்ஸசைஸ் பண்ண சொல்லி, சாப்பாடு கண்ட்ரோல் பண்ணி செக் பண்ணிருக்காங்க. இருபது பேருக்கு இந்த தண்ணி மட்டும் கொடுத்துட்டு என்ன வேணா சாப்பிட்டுக்கலாம், எப்படி வேணா இருந்துக்கலாம், எக்ஸசைஸ் பண்ணாம செக் பண்ணிருக்காங்க. இந்த பலா இலை தண்ணி குடிச்ச இருபது பேருக்கு சர்க்கரை இல்லாம ரத்தத்துல இன்சுலின் அளவு கூடி இருக்கு. எப்படி ஆக்ட் பண்ணுதுன்னு ஆய்வு பண்ணும்போது நான் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டேன். என்னன்னா, இது கணையத்துல போய் கணையத்துல இருக்கிற செல்கள் அழியாம தடுத்து, it stops destruction of pancreatic cells. பான்கிரியாஸ்ல இருக்கிற செல் வந்து அழிஞ்சு போயிராம இது தடுத்து பான்கிரியாஸை இளமையாக்கி இன்சுலின் சுரப்பியை கூட்டுது. யோசிச்சு பாருங்களேன், அப்பா அம்மாக்கு சுகர் இருந்துச்சு எனக்கு வந்துச்சு, அப்பா அம்மாக்கு சுகர் இருந்துச்சு எனக்கு வந்துச்சுன்னு சொல்றதுக்கு ஒரு வயசு இருக்கு, ஒரு வரம்பு இருக்கு. ஐம்பத்தஞ்சுல இருந்து அறுபது வயசுல சுகர் வந்துட்டு இருந்த நம்ம தலைமுறையில இருபத்தஞ்சு வயசு முப்பது வயசுல வந்துட்டு இந்த சுகர் வந்துட்டு இருக்கு. கொஞ்சம் இருமல் வருது நம்மளுக்கு வந்து சுகர் வந்துட்டு இருக்கு. அப்ப வருஷம் ஃபுல்லா நம்மளுக்கு இந்த இலை கிடைக்கும். வீட்டை சுத்தி நீங்க பாத்தீங்கன்னா செட்டிநாடுல, நான் காரைக்குடியில இங்க செ- செட்டிநாடுல இருக்கேன். இங்க வந்து வீட்டுக்கு வீடு பலாமரம் இல்லாத வீடே இருக்காது. கேரளால நீங்க பாருங்க, மோஸ்ட்லி நிறைய ஸ்டேட்ஸ்ல பாருங்க, இந்த பலாப்பழம் வந்து ம- மரம் வந்து எல்லா வீட்லயும் வச்சிருப்பாங்க. நம்ம இளமையா வாழ்றதுக்கு சித்தர்கள் பல வழிகளை காமிச்சிருப்பாங்க. ஆனா அவங்க முக்கணிகள்ல ஒரு கனிகளா மா பலா வாழைன்னு ஒரு கனியை வச்சிருக்காங்க. அந்த முக்கணிகளும் கிடைக்கக்கூடிய சீசன் இது. இந்த சீசன்ல மாம்பழம் கிடைக்கும், பலாப்பழம் கிடைக்கும், வாழைப்பழம் கிடைக்கும். அந்த முக்கணிகளை ஒரு பழமா பலா வச்சு ரொம்ப ஒதுக்கப்பட்டு சாப்பிடாம, சாப்பிட்டா வயிறு வலி வந்துரும், வாய்வு அது இதுன்னு சொல்லி நம்ம உணவுல ரொம்ப கம்மியா எடுக்கிற பழம் இது. ஆனால் நம்ம எடுக்க வேண்டிய ஒரு பழம், நம்ம நம்மள சுத்தி இருக்கிற ஒரு அமிர்தம் இது. இது எடுக்கும் பொழுது நம்ம பான்கிரியாஸ் அழியாம தடுக்குது. கணையம் அழிஞ்சு போறதுனால தான் இன்சுலின் டிபெண்டன்ட் டயபெட்டிஸ் ஆறாங்க.